திருப்பூர் பார்த்துட்டு இப்ப வெளில வரேன். படம் வந்து கடைசியா பார்த்து ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. புது டேரக்டர் புது கான்செப்ட் எடுத்து பண்ணியிருக்காரு. இப்ப தமிழகத்தில் நடக்கிற பாலியல் பிரச்சனை வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு பெண்ணை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து அஹ், எடுத்திருக்காரு இப்ப டேரக்டர். படம் நல்லா வந்து கண்டிப்பா போய் பார்க்கலாம்.
புதுசாக எல்லாருமே நடிச்சிருக்காங்க. நடிச்சவங்க அத்தனை பேருமே வந்து அவங்களுடைய பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி பக்குவமா நடிச்சிருக்காங்க. ஓகே, பரவாயில்ல. ஓகே.
நல்லா இருக்கு மேடம், படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஃபேமிலியோட போகலாம். பெண்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். ஒரு கம்பெனில போய் வேலை செய்ய சொல்ல எப்படி இருக்கணும், எந்த விதத்தோட போகணும், போகணுமா பண்ணணுமா, அந்த ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு வரணும்னு எடுத்துருக்காங்க படம். இது கண்டிப்பா பெண்கள் பார்க்கக்கூடிய படம் தான், ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு படம். ஓகேங்களா? சூப்பர்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. நான் கூட என்னமோ நினைச்சு புது டைரக்டர் படம் என்னமோ நினைச்சு வந்தோம் நாங்க, எப்படி பார்க்க போறோம் அப்படின்ட்டு வந்து தேட்டர்ல படம் பார்க்கும்போது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் இதுவா இருந்தது. அதுக்கப்புறம் பார்க்க பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்தது படம். அந்த கம்பெனில நடந்த சம்பவங்கள் எல்லாமே எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த நிஜத்தை வந்து நம்ம சினிமா மூலியமா எடுத்து சொல்லியிருக்காங்க. நல்ல டைரக்டர், நல்ல தயார் நல்ல தயாரிப்பாளர், நல்லா எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல எல்லாம் நடிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம கம்பெனிக்கு போற ப பசங்களுக்கு, நம்ம பொன் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். நல்ல சந்தோஷமா, நல்லா நல்லா படம் நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
மேடம், படம் ரொம்ப நல்லா இருக்கு மேடம். இந்த படத்துல வந்து பல விஷயங்கள் இருக்குது. அதாவது செல்லுல பசங்க செல்லு ஆடி வாழ்க்கையை வீணாக்கிறாங்க. அவங்க செல்லு ஆடுறதுனால வீட்டுல வேலை வெட்டிக்கு போகாம பெண்கள் போறாங்க. பெண்கள் வேலைக்கு போற இடத்துல பாதுகாப்பா இருக்கணும். அந்த பெண்கள் எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும்ன்ற விஷயத்தை காமிச்சிருக்காங்க. போதை போதையால எப்படி கெட்டு போகுதுன்னு காமிச்சிருக்காங்க. இந்த படம் மொத்தத்துல நல்லா இருக்கு madam. Very very super madam.
படம் வந்துட்டு படம் பேர் வந்து திருப்பூர் குருவி. நல்லா ஒரு ஃபீல் குட் மூவியா இருக்குது. நல்லா ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவி தான். அந்த படம் எங்க ஆரம்பிக்குது எங்க முடிக்குதுங்கிறத டைரக்டர் முறையா ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அந்த இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மற்றபடி பசங்க வந்து குடும்ப கஷ்டத்துக்காக வெளியில வேலைக்கு போறதும், ஆஹ் இன்னும் உதாசீனப்படுத்திக்கிட்டு இந்த ஊருக்குள்ளேயே இருந்து பசங்க எல்லாம் ஊருக்குள்ளேயே இருந்து ரொம்ப கெட்டு போறதும் அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப ஹேண்டில் பண்ணியிருந்தார் டைரக்டர். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடக்கிற ப்ராப்ளம்ஸை வந்துட்டு சொல்ற விதம் கரெக்டா சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு அதிகமா நடக்குது. நம்ம இந்த மாதிரி மூவிஸ் எல்லாம் வரவேற்கிறத வந்து கொஞ்சம் இந்த இஷ்யூஸ் எல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். மற்றபடி படம் எப்படின்னா நல்ல ஒரு feel good movie, family entertainer movie. Bala படம்னு வச்சுக்கலாம், சத்தியமா சூப்பராகவே செஞ்சிருந்தாரு டைரக்டர். இதுக்கு மேல நல்லாவே பண்ணியிருந்தாங்க. மற்றபடி அதில் உள்ள ஆக்டர்ஸ் எல்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்க. அதுல அந்த பொண்ணுங்க ரோல்லாம் வந்துட்டு நல்லா ஹேண்டில் பண்ணியிருந்தார் டைரக்டர். ரொம்ப செக்ஷுவலா இல்லாம, ரொம்ப அடல்ட் இந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு லிமிட்டெட் செக்ஷுவலா வச்சுக்கிட்டு கரெக்டா அந்த மூவியை ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. மற்றபடி ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி, நல்ல ஒரு தரமான ஒரு படம். Hands up director, hands up. Thank you.
படம் நல்லா இருக்கு, அருமையா இருக்கு மேடம்.
படம் உண்மை கதை நல்லா இருக்கு. திருப்பூர் குருவினாலே அது மக்கள் ஏதோ வறுமையில போறாங்க, பாக்குறதுக்கு நல்லா அருமையா ஒரு இதா இருக்கு மேடம். சூப்பரா இருக்கு. ஃபைட்டு, சென்டிமெண்ட், காமெடி எல்லாமே சூப்பரா இருக்கு.